கட்டினி உக்காதே பட்டினி போடாதே,
கட்டி நீ வைக்காதே உள்ள பட்டினி போடாதே.
கண்ணமொழி பேச நீ பேசாத, காதரடு கேட்காத,
கேட்காதே.
மண்ணு காட்டுது பச்சையனை வாட்டுது, வந்திருக்கும் ஆனனி மறக்காத.
வா வா அம்மா அம்மா
உள்ளே எல்லாம் நல்லா பாருமா, உள்ளே எல்லாம் நல்லா பாருமா,
இல்லை இல்லை என்று சொல்லி எனக்கு எனக்கு பேசாதம்மா. உன்னை எல்லாம்
நல்லா பாருமா.
மன்னவன் தந்த பின்னளவழி சொன்னபடி கேளு. நீ வைக்காத உள்ள பட்டினி போடாத. உள்ளே இல்ல அம்மானே உள்ளே இல்ல நல்லா பாரம்மா. இல்லை இல்லை என்று சொல்லி எனக்கு எனக்கு பேசாதம்மா. உள்ளே எல்லாம் நல்லா பாருமா.
எனக்கு ஒண்ணு ஏ அம்மா, ஏ அம்மா,
ஏ வள்ளி, ஏ
ஆட்டுக்கு பாலம் அவசியம், இந்த அம்பளைக்கு பொம்பளை அவசியம்,
ஆட்டுக்கு பாலம் அவசியம், இந்த ஆம்பளைக்கு பொம்பளை அவசியம்,
கொட்டாச்சிக்கு குச்சி அவசியம்,
கொட்டாச்சிக்கு குச்சி அவசியம்,
இந்த அம்பளைக்கு பொம்பளை அவசியம்.
இந்த ஆம்பளைக்கு பொம்பளை அவசியம்.
கட்டினி உக்காதே, இனி பட்டினி போடாதே.
கட்டி வைக்காத உள்ள பட்டினி போடாத.
அந்தரத்து விழாக்கு ஐந்தரத்தை அன்பாக்கு மண்டலத்தை ஏரியில மான் வேட்டையாடுவதற்கு சந்திரர் சூரியர் தான் மோந்தகாவனத்தை வந்து விளையாடியுள்ளோம். எங்க அண்ணம்மா பண மோசம், எனக்கு உச்சியில் ஒண்ணு போட்டிருக்கு, பண மோசம் போகக்கூடாது. நேசமாக மானை பிடிப்பதற்கு ஒரு வார்த்தை ஒரு தடவை சொன்னா அது ஒண்ணு போதும். உங்க ரெண்டு பேத்துக்கு நல்ல ஒரு ராசியா இருக்கு, என்னமோ தெரியல, எனக்கு அதை பண்ணி போச்சு.
ஆமா, நானும் எத்தனை வேலை வரை பார்த்திருக்கேன். ஆனா எங்க ஜாதி சட கூட்டத்துல இவ்வளவு குழந்தை நான் பார்த்ததுன்ற காரணத்தினால ஜாதி சட கூட்டத்துல இப்படி பார்க்கல.
ஒளி கல்யாண கூட்டத்திலே இப்படி பார்க்கல.
ஆதி முதல் இந்த வர கதை கேட்கல. சும்மா வரட்டு வம்பு, சும்மா வரட்டு வம்பு இழுக்காதீங்க.
ஒளி
உங்க முரட்டுத்தனம் பலிக்காதேங்க. சும்மா வரட்டு வம்பு இழுக்காதீங்க.
உங்க முரட்டுத்தனம் பலிக்காதுங்க. ஜாதி சன கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் எந்த வர கதையும் கேட்கல.
ஓடி வந்த மானு இல்லையா, விட்டு பேசாதையா.
புளிய மரம் படுத்து புட்டா உக்கிரமாகுமா? புளிய மரம் பூசணிக்கா காய்க்கலாகுமா?
மரம் பேசிவிட்டா உத்திரமாகுமா?
புளிய மரம் பூசணிக்கா காய்க்கலாகுமா? இவரு காய்த்ததாக இவரு காய்த்ததாக கதை இழக்கிறாரு. சும்மா வாய்சப்படால் எடுக்க பாக்குறாரு.
ஒரே
இவரு காய்த்ததாக கதை இழக்கிறாரு.
நானு
சும்மா வாய்சப்படால் எடுக்க பாக்குறாரு. மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
என்ன அப்படி சொல்லிட்டு இருக்க?
என்ன வாசிக்கிறீர்கள்?
அண்ணா
என்ன மீசு மட்டும்?
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
ஆண்மகனே மீச வைக்க முடியும் இப்படி சொல்லாமா?
இதுக்கு பேர் மீசையா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
என் மீசை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
கைப்பிள்ளை மாதிரி மீசையை வரைஞ்சிட்டு வந்துட்டு அழிஞ்சு போயிரும்.
இழுத்து விட்டேன்னு வச்சுக்க, இங்க இருந்து போகணும்.
இங்க வர்றேன்.
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சுட்டா அதுக்கு ஆகுமா? மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
அவளை ஆகுமா? அதை மட்டும் வச்சிருந்தா அதுக்கு ஆகுமா?
ஆசை மட்டும் வச்சுட்டா மான பிடிக்கத்தானே உன்னால் முடியுமா? அதை புடிச்சு போட்டா அடக்க முடியுமா? மான பிடிக்கத்தானே உன்னால் முடியுமா? அதை புடிச்சு போட்டா அடக்க முடியுமா? ஆக நீங்க தேடி வரதான் சொல்ல போற அந்த இடத்துல கிடையாது அப்படின்றது உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாம தேடி வந்தவன் எப்படிப்பட்டவன்?
விதவிதமா பார்த்த வந்த முன்னாடி,
ஒரே விதவிதமா பார்த்தவனே முன்னாடி
விதவிதமா பார்த்த வந்த முன்னாடி, என் முன்னாடி உன் ரகலைக்கெல்லாம் பயப்படாத கில்லாடி, அன்பாகவே ஓடி வந்த முன்னாடி அந்த ரங்கம் காட்டுகின்ற கண்ணாடி, பாசம் உண்டு நெஞ்சில பார்த்தது பிஞ்சில, பார்த்த பெண்ணு கொஞ்சல, பார்த்த பெண்ணு அஞ்சல, மானு மானு மானமா மானு உனக்கு வேணுமா,
முன்னாடி முன்னாடி முன்னாடி. அம்மா மாடு மாடு மாடுமா பாடுகி தாங்கம்மா இது விதமா
அழகான மால்மே நேசம் ஆசை வைத்தேனே அது நெஞ்சை தேய்த்தேனே, பாசம் வைத்து நான் பக்கமாக தொடுத்தேன், நேசம் வைத்து நான் நெருங்கிய பார்த்தேன், அது என்ன பார்க்க நான் அதை பார்க்க, அது பார்க்க நான் பார்க்க, காக்க காக்க நோக்க நோக்க பனை தொட்ட இரண்டு பகலவன் காக்க.
அப்புறம் பார்க்க பார்க்க கனகவேல் காக்க நொடி நோக்க
சதா நினைச்சு நினைச்சு நெக்கு நக்கா நெக்கு நக்கா பிடிச்சிருவாரா பிடிக்க மாட்டாரா, பிடிச்சிருவாரா பிடிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி காக்க நோக்கரையும் கொக்கு இதெல்லாம் அவங்க நோக்கத்தால் வந்திருக்காங்கல்ல, அத போல ஏன் ஏக்கத்தையும் நீங்க பார்க்கணும்.
கேங்குது. ஆமா கீழே
உள்ளதான ஓடி இருக்கு எங்கள் மனு.
ஒரே
கல்லா கல்லா
கல்லா
அது கல்லா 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 கல்லா
கல்லா கல்லா கல்லா இருக்கு. ஆமா
இல்லாத இடத்தை தேடி வருவேன் நான் இடத்தை நாடி. வாமா வாமா ராமா வாமா
ஆமா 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 வாமா ஏ மானை தாமா வாமா வாமா இவரே மானை தாமா.
பசித்தவன் நன்னாரும் கேட்பான்,
பசித்தவன் அல்லவும் கேட்பான்,
பசித்தவன் நன்னாரும் கேட்பான்,
பசித்தவன் அல்லவும் கேட்பான்,
பலமில்லா வலிமை கேட்பான். வள்ளி உன்னை கேட்கிறேன் வாமா.
வாமா வாமா வாமா. பெரிய வள்ளி
அது கல்லா
கல்லா கல்லா நல்லா இருக்கு. வாமா வாமா.
நூறான அம்பும் இருந்து கொண்டிடல செல்வம் இருந்து அன்பால் அனுத்தடவே ஆசையால ஒரு வந்து பண்பால் அனுத்தடவே பாசத்தால். அது என்ன பார்க்க நான் அதை பார்க்க அது பார்க்க நான் பார்க்க உள்ளதான ஓடி இருக்கு.
பாக்க பாக்க பாக்க
நானு நானு நானுமா மாது உனக்கு வேணுமா, மாது உனக்கு வேணுமா? அதனால பதறாத காரியம் பொறுமை.
செதற கடலிலும் பெரியது.
பொறுமை இருந்து காரியத்தை சாதிப்பான்.
எப்படி முடிச்சு விடுவா?
அதை தேடி வந்த மானுக்குண்டான அடையாளத்தை சொல்லுங்க, அதற்குரிய உபாயத்தை சொல்றேன்.
ஆரம்பத்துல நீங்க இதை கட்டி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இருந்தாலும் நேர காலம்ங்கிற ஒண்ணு இருக்குல்ல, அந்த கால நேரத்தை பார்த்து ஓடிடு. நேரத்தை அனுசரிக்கணும். இப்ப கேளுங்க, அடையாளத்தை சொன்ன உடனே இந்த மானம் நானே அப்படின்னு சொல்லி தானா ஓடி வரும் பாருங்க. காயாத கானகத்தே நின்றுள்ளோம்,
காகால காலகத்தே நின்றுள்ளாவோ
காயாத கானகத்தே மேயாத மான்
மேயாதமான்
நல்ல ஜாதிமான்
நல்ல ஜாதிமான்
ஜாதிமான் ஆ ஆ
ஜாதிமான். ஆ ஆ ஆ
ஆ மேயாத மான்
மேயாதமான் மேயாதமான்
மேவுக்கான் அறிந்து கருதந்தனமும் புணுகும் கமலும் களபங்கரன் என்று நன்கு பறந்து
மேவும் காணறிந்து சந்தனமும் புனகும் கமலமும் கள்ளமங்கள் அணிந்து
காணக்குறவர் கண்மணி எனவர் காணக்குயிலனு நிகர்குறவுடையது
காணக்குறவர் கண்மணி என்னவார் காணக்குயிரிகள் உடையது.
தேனும் பாகும் தினைமாவும் என்பதெல்லாம் ஒரு புல்லரு போதும்.
தேனும் பாகும் திணைமாவது என்பதில் ஒரு புள்ளொரு போதும்.
தேனும் பாகும் தினைமாவும் என்பதெல்லாம் ஒரு புல்லரு போதும்.
தேனும் பாகும் திணைமாவது என்பதில் ஒரு புள்ளொரு போதும்.
அடிபெருத்து முனி சிரித்து முடி அறுத்த அடிபெருத்து முன்னி சிரித்து முடி அறுத்த கொம்புள்ள மான்
அடிபருத்து முனி சிரித்து முனிகரித்த அடிபருத்து முனிகரித்து நுனி சிரித்து கொம்புள்ளமான் சாயாத
சாயாத கொம்பு
கொம்புகளில்
சாயாத
சாயாத
கொம்பரந்தாலோ
கொம்புகளில்
அது
எது
தலை நிமிர்ந்து பாடாத மா
இது மானுக்குறை அடையாளமா?
தேடி வந்த இதுதான்
மானுக்குறை அடையாளம் மாதிரியே தெரியலையே, சம்பந்தமே இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
கண்ணா வருவாய் மீரா அழைக்கிறாள் மாலை மலர்ச்சோலை நதியோரம் நடன கண்ணா.
கண்ணா வருவாயா மீரா கேட்கிறார் மாலை மலர்ச்சோலை நதியோரம் நடந்து கண்ணா வருவாயா மீரா கேட்கிறார். நீலவானும் நிலவும் நீரும் நீ என காண்கிறேன். உண்ணும் போதும் உறங்கும் போதும் உன்முகம் பார்க்கிறேன். கண்ணன் வந்து நீந்திடாது காய்ந்து போகும் பார்க்கடல் உன்னை இங்கு ஆடை போல ஏற்றுக்கொள்ளும் பூவுடல் வேறில்லையே பிருந்தாவனம் பிடித்தாலும் நம் ஆலிங்கனம் சொர்க்கம் இருமோ கண்ணா வருவாயா மீரா கேட்கிறார்.
உன்னாலைதான் மாலை சூடலாம், வாழும் பூமியாவுமே வாழ்த்து பாடலாம். விழியில் கோபமோ விரதமோ தாகமோ, விழியில் கோபமோ விரதமோ தாகமோ, தேவியே எல்லாவியே கூறுள்
மல்லிகை பஞ்சனை கிட்டு மெல்லிய சிற்றிடை தொட்டு மோகம் தீர்க்கவா. மல்லிகை பஞ்சனை கிட்டு மெல்லிய சிற்றிடை தொட்டு மோகம் தீர்க்கவா. மன்மத மந்திரம் சொல்லி வந்தது சுந்தர வள்ளி ராகம் சேர்க்கவா. கொடியிடை முடிவதன் முன்னம் மணியிடை எடுத்திடவா. மலர் விழி மயங்கிடும் வண்ணம் மதுரசம் கொடுத்திடவா. இரவு முழுதும் உறவு மழையிலே இருவர் உடலும் நனையும் பொழுதே ஒருவர் கவிதை ஒருவர் வெளியிலே கண்ணா வருவாயா மீரா கேட்கிறார்.
அனுமான் உள்ளே காக்க சிறையில் உள்ளே மீட்க கடல் தாண்டி வந்தேனம்மா, சிறை மீட்க வந்தேனம்மா. வாராயோ வான்மதி கேளாயோ நூமதி, என் ஜீவன் என் தேவி கேட்டு போ காதல் கேட்டு போ.
காதல்
வாராய் வாராய்.
இந்த மாதிரி பாட்டெல்லாம் எதுக்கு என்னைய பார்த்து பாடிக்கிட்டு இருக்கிறீங்க?
பாடக்கூடிய நேரத்துல பாடி ஆகணும்.
ஏன் என்ன என்ன பார்த்து எதுக்கு பாடணும்?
உன்னை பார்த்து தான் பாடுங்க, பாடணுமே.
எதுக்கு?
ஆத்தங்கர ஓரத்திலே அங்க வந்த உருவமா,
அதங்கர ஓரத்திலே அன்றி வந்த உருவமா,
அழகழகா ஆடை கட்டி பழக வந்தது வருவம்.
அழகாடு கட்டி பழக வந்த பருவமா,
நெற்றிரவு வந்தவளா நிறைந்தையும் தந்தவளா,
நெற்றிரவு வந்தவா நிறைஞ்ச என்பும் தந்தவளா,
அவளா இவளை என்னும் அணைப்பதென்ன கிளிப்புள்ள கிளிப்புள்ளே கிளிப்புள்ளே கிளிப்புள்ள. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, உங்க பறக்குது. பட்டணம் பார்த்த மாப்பிள்ளைய பார்க்க வந்த கிளிப்பிள்ளை,
பார்த்த மாப்பிள்ளையே பார்க்க வந்த கிளிப்பிள்ளை
பட்டணம் பார்த்த மாப்பிள்ளைய பார்க்க வந்த கிளிப்பிள்ளை, பட்டிக்காட்டை பார்த்து பார்த்து நினைப்பதென்ன கிளிப்பிள்ளை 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 கிளிப்பிள்ளை. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்களும் உங்க பறக்குது.
அண்ணா அண்ணா அண்ணா, கொலவி கொட்டிடுச்சு.
என்னம்மா? ஏமா? நான் வளர்த்த தங்கச்சி குழவி எதுல ஒட்டுச்சு?
என்னைய கொட்டல, அவரை கொட்டிடுச்சு.
அவரை கொத்திருச்சா?
அண்ணா, என்னதான் காதலிக்கிறேன்,
சரி
என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன், வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன்.
சரி. லூசு பக்கி, இதை ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சொல்லக்கூடாது.
என்ன ஏண்டா
இந்த நேரத்தே மானாமர பெரிய ஆஸ்பத்திரியில் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணி
அப்படின்னு அவரு.
அவரு சொன்னாரா? சரி, அதை பத்தி தப்பு இல்லை, சொல்லலாம்.
ஏன்னா இப்படி ஒரு மனங்கட்ட குடும்பமா அண்ணா,
சரி அம்மா, எதுக்கெல்லாம் எந்த குறை இருந்தாலும் கந்தசாமி குறை இருக்கக்கூடாது.
கந்த குறை இருக்கக்கூடாது இல்லையா?
அரசர் போய் கந்தசாமியை கும்பிட்டு வரணும்.
அதனால முருகப்பெருமான வணங்கிறோம். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை வளர்ப்பதற்கு. மத்தளம் மேலோ முரசொலிக்க வரிசங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க. மத்தளம் மேலோ
முரசொலிக்க பரிசங்கம் நின்றாகி ஒளி இசைக்கே
கைத்தளம் நான் பற்ற
கனவு கண்டேன்,
கனவு கண்டேன். கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு.
நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தேடி நின்றேன் தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாள். மனம் படைத்தேன்
மனம் படைத்தேன் உன்னை
நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
வேடனாக வந்தவன் நான் தான், வேலனாக வந்திருக்கும் நான் தான். என்னை நீ மறந்து கொண்டால் நகரமே உன்னை போற்றும்.
சுவாமி பிராணநாதா, எல்லாமே எல்லாமே தங்களுடைய திருவிளையாடல் தானே?
உயிர் மூச்சு, உயிர் மூச்சு.
எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும். தாரத்தில் இரண்டாவதாக இருந்தால் தரத்தில் முதலிடம் தந்து எல்லோராலும் வள்ளி என என் பெயரே முதலில் அழைக்கப்பட வேண்டும்.
இன்று முதல் பக்தர்கள் எல்லாம் வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று அழைக்கட்டும். முதல் இடம் உனக்கு தான், முதல் தரமும் உனக்கு தான்.
முருகா, எனக்கு ஒரு வரம்.
சொல்லு, உனக்கு எத்தனை வரம் வேணும், என்ன வரம் வேணும், விவரம் உனக்கு வேணும்.
7 ஆண் குழந்தைகளிலிருந்து ஒரு பெண் குழந்தை இல்லை. என் குடும்பத்தோட கஷ்டம் மனசு கட்டத்துல இருந்து உங்களுடைய ஆசீர்வாதத்துல செப்பு செலவோட தங்க செலவோட என் தங்கச்சி வளர்ந்து வர்ற மார்க்கத்துல அண்ணா நமது குலக்கடவுள் முருகனை நான் காதலிக்கிறேன்னு சொன்னேன். அப்ப குடும்பத்தோட சேர்ந்து மருந்து குடிக்க தெரிஞ்சு. ஏன் தெரியுமா? உங்களை பார்க்கறது பெரிய விஷயம் கிடையாது.
ஆமா.
ஆனா இந்த அழகு தெய்வத்தை நினைச்சு, இந்த செப்பு சிலையை நினைச்சு நீங்களே இப்ப நேரடியா வந்துட்டீங்க. எப்படியோ அண்ணன் தம்பி 7 பேர்த்துக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கும். எப்படி சொல்றேன்னா, உங்களுடைய கல்யாண காட்சியை இந்த 2 கண்ணால பார்க்க போறேன்.
என்னடா சொல்ற? வல்லவன் தானே?
அந்த 2 கண்ணால பார்த்த கல்யாண காட்சியோட உங்க சாந்தி முகூர்த்த காட்சியும் பார்த்துட்டேன்னா
உலகம் பூரா போகுது, உலகம் பூரா போகுது.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊர் செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ
மக்கள் படிக்க வேணும், பார்த்தால பொங்க வேணும்,
பட்டி வருக வேணும், பால் பண பங்க வேணும்,
கூத்து பெருக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பவனார தாயார் ரூபமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே ராஜீவ
துவடுபட்டு ஸ்ரீராம ஜெய ஜெய ராஜா
ராஜராஜா ராஜமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே மங்களம்.
ஜெய மங்களம்
சுவாமி நாமம் வாழ்க வாழ்க வாழ்க. இதுவரையிலும் இந்த நாடகத்தை கண்டுகளித்திட்ட அவருக்கும் காவல்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும்.